தமிழ் பாரம்பரிய மருத்துவ வரலாற்றில் முதல் முதலாக மத்திய அரசின் மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் பதிவு பெற்ற ஆதி சித்தர் குருகுலம் கவுன்சில் மனித இனத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற ஒரு சேவையை துவங்கியுள்ளது. அதன் பெயர் ஆதி சித்தர் குருகுலம் கவுன்சில் புற்றுநோய் கழலை ஆராய்ச்சி அண்ட் நிவாரண மையம். தமிழகம் முழுதும் உள்ள பாரம்பரிய சித்த மருத்துவர்களில் புற்றுநோய்க்கான நிவாரணம் அளிக்கும் அனுபவசாலிகளின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு இதுவாகும். உச்சி முதல் பாதம் வரை ஏற்படும் புற்றுநோய் கழலை கட்டிகளுக்காக நிவாரணத் தரும் பண்டைய கால தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவ முறையில் தீர்வளிக்க முடியும் என்ற சாதனை துவங்கப்படுகிறது. இந்த சிகிச்சை முறையில் புற்றுநோய் கழலை கட்டி பிரச்சனையில் பாதிக்கப்படுபவர்களுக்கு விஞ்ஞான ரீதியாகவும் சித்தர்களின் சூட்சும ஆன்மீக பரிகாரங்களுடன் சிகிச்சை வழங்கப்படுகிறது.
மேலும் விவரங்களுக்கு கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.